இப்போ ராகி பூரிக்கு நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுக்கேன். இப்போ அதே கப்பில் நம்ம கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டு உத நல்லா கலந்துக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பூரி மாவுக்கு நம்ம கட்டிமாக தான் பிசையணும். சப்பாத்தி மாவு கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பூரி மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எப்படி கட்டிமாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ அடுத்தது இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் பாம்பே சட்னி வைக்க போகிறேன். அது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடுகு. ஒரு வரமிளகாவை நான் பிச்சு போட்டிருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ ஒரு வெங்காயம் போடுறேன். தக்காளி, தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகிட்டு மஞ்சப்பொடி, தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இது கடலை மாவு இப்போ விடுறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். பூரி சப்பாத்திக்கெல்லாம் இப்படி கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கலாம். இது ஒரு ஒரு நார்த் இந்தியன் டிஷ். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி கீரை, ஒரு ஆஃப் மூடி லெமன். லெமன் விட்ட அப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் இதில் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பூரியாக போட்டு நம்ம எடுத்துடலாம்.
ராகி பூரியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக பாம்பே சட்னி வச்சுருக்கேன்.